இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் விளையாடுற டெஸ்ட் சீரீஸ்க்கான டீமை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு மேட்ச் சீரீஸ்க்கான டீமில் சுப்மன் கில் கேப்டனாகவும் ரவீந்திர JADEJAவை வைஸ் கேப்டனாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கிலாந்தில் விளையாண்ட அதே டீமில் சில மாற்றங்கள் நடந்திருக்கு. இந்த இதில் வந்து நிறையா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தேவையில்லை அப்படிங்கிறதுனால ஆகாஷ் தீப் இடம் பெறலை. மற்றபடி இங்கிலாந்து டீமில் ஆடின ஸ்குவாட்ல இருந்து கருண் நாயரை ட்ராப் பண்ணியிருக்காங்க. கருண் நாயருக்கு வந்து ஒரு ஃபுல் சீரீஸ் கொடுத்தோம், ஆனால் அவர் விளையாடலை, அதனால் வந்து அவரை நாங்கள் ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னு அவரை ட்ராப் பண்ணியிருக்காங்க. சாய் சுதர்சனை வந்து நம்பர் த்ரீல இன்னும் கன்சிஸ்டண்ட்டாக சான்ஸ் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. கருண் நாயருக்கு பதில் இந்தியன் டீமில் தேவ்தத் படிக்கலை எடுத்திருக்காங்க. அவர் வந்து இப்போ நடந்துட்டு இருக்க இந்தியா ஏ சீரீஸ்லையுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுனால அவரை வந்து டீமில் எடுத்திருக்காங்க. அபிமன்யு ஈஸ்வரன் இங்கிலாந்து சீரீஸில் பேக்கப் ஓப்பனராக இருந்த அபிமன்யு ஈஸ்வரனை எந்த ரீசனும் இல்லாமல் ட்ராப் பண்ணியிருக்காங்க. அது வந்து நிஜமாவே தப்பு. இதுக்கு அடுத்து முகமது ஷமி, இங்கிலாந்து சீரீஸ்லேயே முகமது ஷமி வந்து விளையாடுவார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்தப்ப அவரால் அங்கே விளையாட முடியல. இங்கேயும் அவர் வந்து எடுக்காததுனால முகமது ஷமியோட டெஸ்ட் சாப்டர் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி இந்தியன் டீம் பிளேயர்ஸ் வந்து அடுத்த செட் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுனால முகமது ஷமியோட தேவை டீமில் இல்லை. இதுக்கடுத்து எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி துருவ் ஜூரல் தான் நம்பர் ஒன் விக்கெட் கீப்பராகவும் தமிழ்நாட்டை சேர்ந்த என் ஜெகதீசனை வந்து பேக்கப் விக்கெட் கீப்பராகவும் டீமில் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி இங்கிலாந்தில் நடந்த சீரீஸில் பேக்கப் விக்கெட் கீப்பராக இருந்த என் ஜெகதீசன் இந்த சீரீஸ்லையும் கண்டினியூ பண்ணுறாரு. அவருக்கு விளையாட மேட்ச் கிடைக்கிறது கஷ்டம் தான், ஆனாலும் டீமில் இருப்பார். ஸ்ரேயஸ் ஐயர் பேக் இன்ஜுரி இருக்கிறதுனால என்னால் ரெட் பாலில் வந்து விளையாட முடியல, அதனால் எனக்கு பிரேக் வேணும்னு கேட்டிருக்காரு. அதனால் அவரை எடுக்கலை டீமில். சர்ஃப்ராஸ் கானையும் இந்த சீரீஸில் எடுக்கலை. இங்கிலாந்து கூட நடந்த ஹோம் சீரீஸும் சரி, அதுக்கு அடுத்து நடந்த நியூசிலாந்து சீரீஸும் சரி, ரெண்டுலையுமே ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண சர்ஃபராஸ் கானை இவங்க வந்து டீமில் எடுக்கவே இல்லை. அவர் என்ன ரீசன் அப்படின்னு தெரியல. வெயிட்டுன்னு சொன்னாங்க, வெயிட்டையும் குறைச்சிட்டாரு. அன்லஸ் ஏதாவது பெரிய இன்ஜுரி இருக்கிற வரைக்கும் இவரை டீமில் எடுக்காததுக்கு வேறு காரணம் என்னன்னு தெரியல. இங்கிலாந்து கூட அஞ்சு மேட்ச்சில் மூணு மேட்ச் விளையாண்ட ஜஸ்பிரீத் பும்ரா ஹோம் சீரீஸில் ரெஸ்ட் எடுத்துருக்கலாம். ஆனால் அவரும் வந்து இந்த ஸ்குவாடில் இடம் பெறாரு. அவர் வந்து டெஸ்ட் மேட்ச் விளையாடுறேன்னு சொன்னதுனால அவரையும் டீமில் எடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியா சீரீஸில் ரொம்ப நல்லா பண்ண நிதிஷ் ரெட்டி இந்த சீரீஸில் மறுபடியும் வந்திருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த டீம் வந்து ஒரு நல்ல டீம் தான். வெஸ்ட் இண்டீஸ் மாதிரி ஒரு டீம் அவ்வளோ சேலஞ்ச் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுனால இந்த சீரீஸை இந்தியா ஈஸியாக ஜெயிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்.